என்னப்பா சாந்தி வந்தாச்சா?
வந்தாச்சுடா. குழந்தையும் சாந்தியும் மேல பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
டேய், எங்க போற? அவங்களே வந்துருவாங்க, வா.
புரிஞ்சிக்க மாட்றாரு.
ஐஷு, மெதுவா.
ஆ, வாம்மா சாந்தி. ஐஸ்வர்யா சமாதானமாயிட்டாளா? கோவம்லாம் சரியாயிடுச்சா?
சின்ன குழந்தை தானே சார், என்னதான் இருந்தாலும் அவளோட கோவத்திலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. இவளுக்கு என்னமோ என் மேல கொஞ்சம் பிரியம் அதிகமா இருக்கு. நான் ஒரு வாரம் வராததுனால அவளுக்கு எதையோ இழந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னை பார்த்த உடனே சரியாயிட்டா.
இப்பெல்லாம் பெத்தவங்கள தேடுறதை விட உன்னதாம்மா அதிகமா தேடுறா.
என்ன ஐஸ்வர்யா, உன் மிஸ்ஸ பார்த்துட்டல, இப்போ உன் கோவம்லாம் சரியா போச்சா? இப்ப ஹாப்பி தானே?
பாதி கோவம் தீர்ந்து போச்சு, மீதி கோவம் அப்படியே தான் இருக்கு.
ஆ
ஆஹா, மீதி கோவமா? அது என்னது? அது எப்ப தீரும்?
நீங்க என்ன பார்க்கு அழைச்சிட்டு போய் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாதான் தீரும்.
ஆ.
அவ்வளவுதானே, டன், வா போலாம்.
இன்னும் சொல்லியே முடிக்கலையே, அதுக்குள்ள டன்னு சொல்லிட்டா எப்படி?
கரெக்டா சொல்லுங்க மகாராணி, என்னது அது?
நம்ம ரெண்டு பேரும் போகும்போது சாந்தி ஆண்டியை கூட அழைச்சிட்டு போனோம்.
ஓ,
ஓ.
ஐயோ இல்லடா ஐஷு, எனக்கு வீட்ல கொஞ்சம் வேலை இருக்கு. நான் 10 நிமிஷத்துல திரும்பி வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ போயிட்டு வா.
ஆ.
இது பாருங்க சாந்தி, ப்ளீஸ். நீங்க வரமாட்டேன்னு சொன்ன உடனே ஐஸ்வர்யா முகம் வாடி போயிடுச்சு பாருங்க. பாருங்க, பார்க்குக்கு வராம நீங்க வீட்டுக்கு கிளம்பிட்டா இவ்வளவு சமாதானப்படுத்த யாராலும் முடியாது. ப்ளீஸ் வாங்களேன்.
போயிட்டு வாமா. லேட்டானா அவன் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணுவான்.
ஷூர்.
ப்ளீஸ் ஆண்டி, நீங்களும் வாங்க, நானும் உங்களை வந்து ட்ராப் பண்றேன்.
ஆ. ஆ.
சரி, உனக்காக வரேன், போலாம்.
Thanks aunty.
ஹே குட்டி, போலாமா?
கௌதம், மறக்காம அவங்கள வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வா.
ம்,
பாதியில விட்டுட்டு வந்துடாத.
சரிப்பா, சரி வா கிளம்பலாம்.
ஆ.
இல்ல சித்தப்பா, 1 செகண்ட், நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
ஆரம்பிச்சிட்டாடா.
அப்ப சீக்கிரமா போ. ஆ.
வாங்க ஆண்டி.
போலாமா?
ம்.
சித்தப்பா, அந்த கடை ஐஸ்கிரீம் ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு வாங்கி தரீங்களா?
ம், கண்டிப்பா வாங்கி தரேன்டா. நாமளும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க.
ஐயோ, நான் என்ன சின்ன குழந்தையா? நீங்க ஐஸ்வர்யாக்கு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. நான் இங்க எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்கேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு வயசு இருக்கா என்ன? வாங்க சாப்பிடுவோம்.
இல்லைங்க, எனக்கு வேணாம்.
ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி இந்த ஷாப்ல ஐஸ்கிரீம் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். Believe me.
Please compel பண்ணாதீங்க. ஐஸ்வர்யாக்கு மட்டும் வாங்கி கொடுங்க. எனக்கு இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மூடு இல்லை.
ஆன்ட்டிக்கு ஐஸ்கிரீம் வேணாம்னா எனக்கு வேணாம், நானும் சாப்பிடல.
பாத்தீங்களா, நீங்க சாப்பிடலன்னா அவளும் சாப்பிட மாட்டேன்னு சொல்றா.
ஓகே, நானும் சாப்பிட்றேன்.
Thank you. போலாமா?
ம்
வா. இங்க உட்காரலாமா?
ம்
ப்ளீஸ். நீ டிசைட் பண்ண.
வெண்ணிலா.
ஓகே, இப்போ உங்க turn.
Your wish.
My wish. I too like vanilla. வேற
Yes sir.
3 vanilla ice cream.
Okay sir.
Hello, என்ன ஆச்சு? என்ன ஐஸ்வர்யா, நம்ம ஐஸ்கிரீம் தானே சாப்பிட போறோம், பாவக்காய் ஜூஸை சாப்பிட போறோம் இல்லையே?
ம்
ஏன் இப்படி உம்முன்னு வச்சிருக்காங்க முகத்தை? ம், மைண்ட்ல ஏதாவது இருக்கா? You fine?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. Yeah, I'm fine.
Okay, நம்ம ஐஸ்கிரீம் வந்துருச்சு. ம்,
சார்.
முதல்ல குட்டி பாப்பாக்கு.
Oh sorry sir.
சாப்பிடு.
Thanks aunty.
Thank you.
Welcome sir.
நல்லா இருக்கா?
ம்
ஹலோ, சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க.
ஷோர்.
நல்லா இருக்கா ஆண்டி ஐஸ்கிரீம்? சித்தப்பா, நாங்கள் போய் விளையாடிட்டு வரட்டுமா?
ம், டெஃபினெட்லி. உன் சந்தோஷத்துக்காக தான் இங்கே வந்திருக்கோம். போய் விளையாடு.
ம் ஆ
பார்த்து.
ம்.
ம் ம்.
எல்லா விஷயத்தையும் அப்பா மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணங்கிறது ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம். ஆனால் அதே கல்யாணம் உங்களோட வாழ்க்கையில் நடக்காமல் இருந்து ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்துருச்சு. இதை பற்றி உங்ககிட்ட பேச வேணாம் தான் இருந்தேன். இருந்தாலும் பேசாமல் இருக்க முடியல. ஒரே வரியில எல்லாத்தையும் மறந்துருங்கன்னு நான் சொல்ல விரும்பல. இருந்தாலும் நீங்கள் மறந்துதான் ஆகணும். நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்தா அது நம்ம நல்லதுக்கு தான். ஒருவேளை அந்த விஷயம் நடக்காம போனா அதுவும் நன்மைக்கு தான் நினச்சிக்கணும். இதை பாருங்க, சில விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடக்கலையேன்னு நான் பல முறை வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் ஒருவேளை அந்த விஷயம் நடந்திருந்தா நான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பேன்னு அப்புறமா ரியலைஸ் பண்ணியிருக்கேன். அப்பா கடவுளே, நல்ல வேளை அந்த விஷயம் நடக்கலன்னு நான் சந்தோஷப்பட்டிருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கல்யாணம் உங்களுக்கு நடக்காதது நன்மைக்காக தான் நினைக்கிறேன். நான் சொல்றதை நம்புங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இதே விஷயத்தை நினைச்சு சந்தோஷப்பட போறீங்க. பார்த்துட்டே இருங்க. ம்,
சித்தப்பா, எனக்கு டயர்டா இருக்கு, வீட்டுக்கு போலாமா?
நீ சொல்லிட்டு அப்பீலே இல்லடா, போலாங்களா?
ம், வா போலாம்.
இந்தாங்க காஃபி.
ஏண்டி, ஐஸ்வர்யா வீட்டுக்கு டியூஷனுக்கு போன சாந்தி என்ன வந்து சேரலையே, ஏன் இவ்வளோ லேட் ஆகுது? ஏதாவது ஃபோனுன்னு பண்ணி சொன்னாளா?
தெரியலீங்களே.
தெரியலையேன்னு பேசாமல் நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வீட்டை விட்டு வெளியே போன பொண்ணு இன்னும் வந்து சேரலையே அப்படின்னு கொஞ்சமாவது பதட்டம் இருக்க வேண்டாமா உனக்கு? என்கிட்டயே சொல்லி என்ன ஏதுன்னு கேட்க வேண்டாமா? ஓ, என்னம்மா சாந்தி இவ்வளோ லேட் பண்ணிட்ட?
இதோ வந்துட்டாங்களே.
உன்னை காணணுதும் என்னமோ ஏதோ நான் ஒரேடியாக பதறி போயிட்டேன். அம்மா சார் யாரு?
அப்பா, இவர்தான் விஸ்வநாதன் சாரோட பையன் கௌதம்.
ஓ,
இவர் என் அப்பா, அம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வாங்க.
வணக்கம்
இவதான் ஐஸ்வர்யா.
அப்படியா குட்டி, வா வா வா.
ப்ளீஸ் உட்காருங்க.
உன்னை பற்றி அவள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
நல்லா படிக்கிறியா?
ஆன்ட்டி டியூஷன் சொல்லி கொடுக்க வந்ததுலேருந்து நான் நல்லா படிக்கிறேன்.
ஓ,
சார். சாந்தி டியூஷன் முடிச்சுட்டு அப்பவே கிளம்பிட்டா. ஐஸ்வர்யா தான் ஐஸ்கிரீம் சாப்பிட போகணும், கூட சாந்தியை வரணும்னு அடம் பிடிச்சிட்டா. அப்புறம் சாந்தியும் கூட்டு போக வேண்டியதா போச்சு. உங்க டென்ஷனுக்கு நான் தான் காரணம். என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
என்ன தம்பி நீங்கள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் வெளியே போன பொண்ணு வரத்துக்கு லேட்டானா கொஞ்சம் பதட்டப்படுறது சகஜம்தானே.
Hello Gautham, how are you?
Fine, how are you?
I'm fine, thanks. அப்பா எப்படி இருக்காரு?
என் ஃபேமிலி பற்றி உங்களுக்கு தெரியுமா?
உங்க ஃபேமிலி பத்தி மட்டும் இல்ல, உங்க பிசினஸ் பத்தி எல்லாம் கூட நல்லாவே தெரியும்.
ஓ
சென்னையில் இருக்கிற டாப் 3 பிஸ்னஸ் பீப்புளை இன்டர்வியூ பண்றதுக்காக எங்க சேனல்ல ஒரு ப்ராஜெக்ட் வந்தது. அதில் உங்க அப்பாவும் ஒரு ஆளு. நான் கேட்ட கேள்விக்கு எல்லாமே ரொம்ப தெளிவாக, பொறுமையாக, விரிவாக பதில் சொன்னார். இன்ஃபேக்ட் அந்த இன்டர்வியூ வந்து ரொம்பவே மறக்க முடியாத இன்டர்வியூ. என் கரியர்லேயே ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்டர்வியூ கூட.
ரியலி?
ம்.
பூஜா, சாருக்கு குடிக்க கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வாமா.
சரிங்க.
இல்லை சார் வேண்டாம், இப்போ தான் நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரோம்.
அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன், பையன் நம்ம வீட்டில் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிடுவாராப்பா.
ஐயோ அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் உங்கள் வீட்டுக்கு வந்தது உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போக தான் தெரியுமா? அப்புறம் சாந்தி நிச்சயத்தில் எவ்வளோ விஷயம் நடந்து போச்சு. உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வயசோ தகுதியும் எனக்கு இல்லை. இருந்தாலும் என் மன திருப்திக்காக நான் இதை சொல்லி ஆகணும். சாந்திக்கு இந்த இடம் இல்லாமல் போனதுக்காக வருத்தப்படாதீங்க. இதை விட பெரிய இடமா நிச்சயமா அவங்களுக்கு அமையும் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தானே நம்ம எடுத்துக்கணும்.
இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ பொறுப்பாக நீங்கள் பேசுறீங்க. நானும் உன்னை பெற்று வச்சிருக்கேனே. ஏறக்குறைய உங்கள் வயசு தான் என் பையனுக்கும். அவன் பண்ண காரியத்தினால தான் இன்னைக்கு என் பொண்ணு கல்யாணமே நின்று போச்சு.
சார், அவன் என்ன வேணுன்ட்டு அப்படி செஞ்சா? அவன் ஏதோ செய்ய போய் ஏதோ ஏதோ நடந்து போச்சு. இனிமே எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நினச்சிக்கோங்க. சரிங்க, நான் கிளம்புறேன்.
இருங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு காஃபி கூட சாப்பிடாம போனா எப்படி?
இன்னொரு நாள் வந்து விருந்தே சாப்பிட்றேன், போதுமா? போலாமாடா?
கண்டிப்பாக வரணும். என்னம்மா குட்டி, பாய்மா.
பாய் தாத்தா.
Let's go.
அம்மா அனுப்பிட்டு
பாய் அக்கா.
வரேங்க, கிளம்புறேங்க.
சரிம்மா.
ஆ ஓகே.
சாந்தி, ரொம்ப thanks இன்னைக்கு ஒரு நாள் பூரா எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
எதுக்கு?
நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகணுங்கிறதுக்காக தான் உங்கள் கல்யாணம் நின்று போயிருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பை யாராலையும் பிரிக்க முடியாது. பாய்.
Bye aunty.
அம்மா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
என்ன முக்கியமான விஷயமா இருந்தாலும் இப்ப என்னால பேச முடியாது. நான் சமையல்ல மும்முரமா இருக்கேன்.
சமையல் சமையல் சமையல். அம்மா, நான் பேச வந்தது சமையலை விட ரொம்ப முக்கியமான விஷயம். தயவு செஞ்சு உன் சமையலை ஒதுக்கி வச்சுட்டு எனக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குமா ப்ளீஸ்.
அப்படி என்னடி தலை போற விஷயம் சொல்லு.
அம்மா, அண்ணனுக்கு பார்த்தோம்ல சாந்தி அண்ணி, அவங்கள பத்தி என்னம்மா நினைக்கிற?
அவளை பத்தி நினைக்கிறதுக்கு என்னடி இருக்கு?
உனக்கு வேணா அவங்கள பத்தி நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாம இருக்கலாம். ஆனா அண்ணன் அவங்கள பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கு.
என்னடி சொல்ற?
அண்ணன் சாந்தி அண்ணியை மறக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. ரூம்ல உட்காந்து சாந்தி அண்ணியோட போட்டோவை பார்த்து கண் கலங்கிக்கிட்டு இருக்கு.
அவனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
அண்ணனுக்கு பைத்தியம் பிடிக்கலம்மா, சாந்தி அண்ணியை பிடிச்சிருக்கு.
அவனுக்கு பிடிச்சா போதுமா, எனக்கு பிடிக்க வேண்டாமா? என் பொண்ணு வாழ்க்கை சீரழிச்ச குடும்பத்துல இருந்து அவளை என் வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வரணுமா என்ன? ஊர் உலகத்துல என் பிள்ளைக்கு வேற பொண்ணா கிடைக்காது.
பொண்ணு கிடைக்குமா? உன் பையனுக்கு பிடிச்ச பொண்ணா கிடைக்கணும்ல. ஏன்னா வாழ போறது அண்ணன் தானே.
இதோ பாருடி, நான் சொல்ற பொண்ணா ஒன்னா கட்டிக்கணும்னு நான் வற்புறுத்தல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், அந்த சாந்தி அவன் அண்ணன் கட்டிக்கிட்டானா அந்த நிமிஷம் என் உயிரை விட்டுருவேன், அது மட்டும் உறுதி.
என்னம்மா ஒரு நல்ல காரியம் பேசிட்டு இருக்கும்போது இப்படி தத்து பித்துன்னு உளர்ற?
பின்ன என்னடி, உன் வாழ்க்கையை கெடுத்த அந்த குடும்பத்தில இருந்து உன் அண்ணனுக்கு பொண்ணு எடுக்கணும் நீயே சிபாரிசு பண்றியே. நான் இப்படி பேசாம வேற எப்படிடி பேச சொல்ற? அதுவும் இல்லாம வீட்டுல வயசுக்கு வந்த பொம்பளை புள்ளைய வச்சுக்கிட்டு பையனுக்கு கல்யாணத்தை பண்ணா ஊர் உலகம் என்ன கேவலமா பேசாது?
அம்மா, ஊருக்காக நம்ம வாழக்கூடாதம்மா, நமக்காக தாம்மா நம்ம வாழணும்.
பேசுறதெல்லாம் வக்கனையா தான் பேசுறேன், ஆனா செயல்பாடு தான் முட்டாள்தனமா இருக்கு. இப்போ புரோக்கரை வர சொல்லியிருக்கேன், அவங்ககிட்ட விவரத்தெல்லாம் எடுத்து சொல்லி உனக்கும் அண்ணனுக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்ற, நல்லா கேட்டுக்க. எப்ப கல்யாணம் நடந்தாலும் பொண்ணு சாந்தி கிடையாது, கிடையாது, கிடையாது.
जातवेदसे शृणुवामसोमराति यतो निदहादवेदाः सणपरिषदति दुर्गाणि विश्वा महावे वसन्तं दुरितादग्निः ताम् अग्निवर्णां तपसां जलन्धिं वैरोचनीं कर्मफले।
அர்ச்சனை பண்ணணும்.
அம்பாள் பேருக்கா?
ஆமா.
சர்வே ஜனனாம் ச குடும்பானாம் சம ஸ்ரீ வீர்ட விஜயாதிராரோக்கிய ஐஸ்வர்யானாபியுட்டகாந்தியாருத்தர்த்தம் ஸ்ரீ மகாதேவி நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ உமாதே நமः. சம்போகன்யே நமः. சாவித்ரே நமः. சரஸ்வத்யை நமः.
नमः सर्वदादिन्ये नमः शान्तर्ये नमः श्री बालादेवी नमः श्री महामनोशक्ति नमः शिवशक्ति नमः शिवशङ्कर्ये नमः सत्यात्मिकाजी नमः ओं भवस्य देवस्य वतने नमः।
ராஜா,
பிரசாதம் வாங்கி மகேஸ்வர
ஏன் இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லக்கா,
வர்தனம்
ஒன்னும் இல்லைங்கிற அப்புறம் ஏன்டா அழற?
நான் ரொம்ப சுயநலமா இருந்துட்டேன்லக்கா.
எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துல சுயநலமா தானே இருக்கோம்.
ஆனா என்ன மாதிரி இருக்கக்கூடாதுக்கா.
நீ என்னடா தப்பு பண்ண?
எதுவுமே பண்ணலையாக்கா?
உன்னை நான் பழசெல்லாம் மறந்துடுதுன்னு சொன்ன.
மறந்துட்டேக்கா, எல்லாத்தையும் மறந்துட்டேன். இப்போ என் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் உங்க வாழ்க்கை மட்டும்தான். என்னால தானக்கா உங்களுக்கு அமையிருந்த நல்ல வாழ்க்கை கெட்டு போச்சு.
ஒன்னாலன்னு சொல்ல முடியாது, அது என் விதி. எது நடக்கணுமோ அதானே நடக்கும்.
அப்படியெல்லாம் உன்னை நீயே ஏமாத்திக்காதக்கா. அதுக்கெல்லாம் நான் தான் காரணம். என்னால தானக்கா உங்க கல்யாணம் நின்னு போச்சு. அதை நானே நடத்தி வைப்பேன்க்கா.
டேய், சும்மா உளறாதடா.
உளரலக்கா, மனசுல பட்டத்தை தான் சொல்றேன். உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானே?
முடிஞ்சு போன விஷயத்த திரும்பவும் தொடர நினைக்காத.
இல்லக்கா, உனக்காக நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அவங்க கையில காலில் விழுந்தாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்க்கா.
உணர்ச்சி வசப்பட்டு நீ இந்த தப்ப பண்ணிடாத. அப்பா காதுல இது விழுந்தது அவ்வளவுதான், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு.
அவங்களுக்கு என் மேல இருக்கிற கோவம் நியாயம் தான்க்கா. நான் காதல் மயக்கத்துல சில விஷயங்களை யோசிக்காம அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன்க்கா. அதோட விளைவு என்னன்னு ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டேன்க்கா. என்னால நீங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, எல்லாத்தையும் நான் கண்கூட பார்த்துட்டேன்க்கா. திரும்பவும் எல்லார் முகத்திலையும் சந்தோஷத்தை பார்க்கணும். இந்த கல்யாணம் நடக்கணும்க்கா.
ராஜா, உன் மனசுல தப்பு பண்ணிட்டோமேங்கிற குற்ற உணர்ச்சி இருக்கு, அது வேணாம். குற்றத்தை விட உணர்ச்சி கொடுமையான விஷயம். நான் உன்னை தப்பாவே நினைக்கலடா
என்ன சமாதானப்படுத்தாதுக்கா. இந்த கல்யாணத்தை நான் நடத்தியே தீருவேன். அப்பாக்கு என் மேல இருக்கிற கோவம் போகணும்னா இது ஒண்ணுதான் வழி. ஒரே வீட்டுல இருந்தாலும் அவர் என்னை எதிரி மாதிரி பாக்குறது என்னால தாங்கிக்க முடியலக்கா. நேரடியா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. என் மனசு எவ்வளவு பாடுபடும் கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா. எல்லாத்தையும் மாத்தணும். என்ன ஒரு பழைய ராஜாவா பார்க்கணும். அதுக்கு ஒரே வழி, என்னால் நின்று போன இந்த கல்யாணத்தை முயற்சி பண்ணி நடத்தி வைப்பேன்க்கா. என்னால் இது முடியும்க்கா.
ராஜா.
என்னால முடியும்க்கா, நிச்சயமா நடத்தி வைப்பேன்.
சரி சரி, வா சாமி கும்பிடலாம்.
சரி மாரி ம ப ம ப நி நி சா ப நி ம ப ரி ம ச ரி ப ம ரி ப ம ரி ப ம ரி
नीराञ्जनं कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यतां। महादेवी नमः। सर्वाभ्यो देवताभ्यो नमः। कार्ध्याजना च विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो गौरी प्रचोदयात्। महादेवी नमः।
குடும்பமா இது? குடும்பமாடா இது? பொய்யும் பித்தலாட்டமா பேசிக்கிட்டு. ச்சே!
சார், நான் சொல்றத கொஞ்சம்.